Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி சரசு சமையலில் உங்களுக்கு chilli bread எப்படி செய்கிறதுன்ட்டு செஞ்சு காட்டுறேங்க. chilli bread செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு பேன் அடுப்பில் போ ஏற்றிருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் கீ கீ விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து நாலு bread ஸ்லைஸ் எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஓரத்தை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தவா காஞ்சிருச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நான் chilli bread எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை நான் குறைச்சி வச்சுட்டு இப்போ இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. சிம்லேயே இருக்கட்டும். இதுக்கு வெங்காயம் நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. குடமிளகா கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுங்க. கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், டொமேட்டோ கெச்சப்புங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கு நெய் ஊற்றிருக்கோம், மறுபடியும் கொஞ்சம் தேவைப்படும். ஆயில் இவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம இப்போ chilli bread எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகுது. அப்படியே பிரட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. திருப்பியும் நான் இதே பேனையை அடுப்பில் போட்டிருக்கேங்க. நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துறேங்க. ஆயில் ஒரு மூணு டீஸ்பூனும் எடுத்திருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக பூண்டு, வெங்காயம், மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா மேலாப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி, குடமிளகா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க, நாலு ஸ்லைஸ்க்கு. அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்க்குறேங்க. அடுத்ததாக கரம் மசாலா அதே மாதிரி சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா உங்களுக்கு பிடிக்கும்னா சேருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த bread ஸ்லைஸ்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துறேங்க. இப்போ நான் வந்து டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துறேங்க. இப்போ நம்ம முன்னாடியே பொரித்து வச்ச bread ஸ்லைஸை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீட் bread பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வீட் ப்ரெட்டில் கூட இதை செய்யலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்மளோட bread chilli ready ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ப்ரெட்டை சேர்த்தோன்னே சும்மா ஒரே நிமிஷத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கலக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதே மாதிரி அடுப்பில் சூடு ஏற ஆரம்பிச்சிச்சின்னா bread வந்து தூளாயிரும். அதனால் ஒரே நிமிஷம்தான் அப்படியே இறக்கிடலாம். பாருங்கள், bread chilli ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆயாச்சு. இனி வர ஷோவில் உங்களுக்கு நான் இன்னும் ரொம்ப easy யாக, சிம்பிளாக, ஹெல்த்தியாக நிறைய ரெசிபிஸ் கொடுக்க காத்துட்ருக்கேங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க.